மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். அந்த வகையிலே திருமுறைகள் பாடுகின்ற பொழுது நாம் திருச்சிற்றம்பலம் சொல்லித் தொடங்குதல் வேண்டும். அதேபோல் திருச்சிற்றம்பலம் சொல்லி முடித்தல் வேண்டும். அப்படி நாங்கள் முடிக்கின்ற பொழுது இன்னும் ஒன்றை நாங்கள் கட்டாயமாக செய்ய வேண்டும். ஓம் நம பார்வதி பதியே. ஓம் என்று சொன்னால் இந்த பிரபஞ்சத்திலேயே இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஒலித்து கொண்டிருக்கின்ற அந்த சொல்லாகும். நம பார்வதி பதியேன் என்பது இறைவன், பார்வதி என்பது உமையையும், பதியேன் என்பது சிவனையும் குறிப்பதாக அமைகின்றது. அதுபோல அரோகரா நம தேவா என்பது இறைவன் எல்லாருக்குமே அரோகரா என்று சொல்லப்படுகின்ற அந்த வார்த்தையாகும். எனவே அதை நாம் கட்டாயமாக சொல்ல வேண்டும். இதுபோல தென்னாடுடைய சிவனே போற்றி என்பது இந்த தென்னாட்டுக்கு இந்தியாவிலே இருக்கின்ற பார்க்கின்ற பொழுது தென்னாடு என்பது இலங்கையை குறிக்கின்றது. இந்த இலங்கையிலே வாழ்கின்ற சிவனே போற்றி என்று அதை குறித்து கொள்வதாக அமைகின்றது. இதுபோல எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்பது நாம் எல்லோரும் சொல்லும்போது எந்த நாட்டிலே இருக்கின்ற இறைவனாக இருந்தாலும் அவர்களுக்கு போற்றி என்கின்றோம். இன்பமே சூழ்க என்பது இந்த இன்பமானது எல்லோருடைய வாழ்விலும் சூழ வேண்டும் என்பதே அதனுடைய அர்த்தமாகும். அப்போ மற்றவர்கள் வாயிலாக அதை எல்லோரும் வாழ்க என்று சொல்லி வாழ்த்துகின்றோம். எனவே இதை கட்டாயமாக அழகான தேவாரம் என்பது அழகான பாமாலை ஆகும். இறைவனுக்கு சூட்டப்படுகின்ற அழகான பாமாலை. அதற்கு மாலையை கட்டிவிட்டு கொஞ்சம் சூட்டாதது போல், கொஞ்சம் கட்டாமல் விடுவது போல தேவாரத்தை பாடிவிட்டு முடிக்கும் போது இதை கட்டாயமாக எல்லோரும் செய்ய வேண்டும். அன்பே சிவம்.